பாருங்க, இப்போ இந்த ஜாயிண்டும் இந்த மார்க் பண்ண இடமும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. கரெக்டாக இதனுடைய லென்த் வருதான்னு பார்த்துக்கோங்க. பாருங்க, இந்த இடத்துல நான் மார்க் பண்ணுறேன். இந்த இடத்துல வருது பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த இடத்துல வருது. நம்ம இந்த இடத்த இருந்து பார்த்தீங்கன்னா இந்த 1 இன்ச்சு தள்ளி தான் நம்ம ஏற்ற இறக்கம் எடுப்போம். அப்போ பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து நேராக ஏற்ற இறக்கம் எடுத்துருவாங்க, இது வரைக்கும் எடுத்துருவாங்க. அப்படி எடுக்கும்போது உங்களுக்கு நீங்கள் ஜாயின் பண்ணிட்டு இது கரெக்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ஆம்கோல்ல வைக்கும்போது இந்த லென்த்து கரெக்டாக இருக்கும். ஆனாலும் நம்ம ஜாயின் பண்ணும்போது ஏற்ற இறக்கம் வரும். இதுவும் ஒரு காரணம். இந்த 1 இன்ச் வரைக்கும் இது ரெண்டுமே சேமாக இருக்கணும். உங்களுக்கு கை ஏற்ற இறக்கம் அதை தாண்டி தான் வரணும். உங்களுக்கு இது ரெண்டும் சேமாக இருக்கணும். இப்படி வைக்கும்போது தான் உங்களுக்கு வந்து இந்த கையில் ஜாயின் பண்ணும்போது சைடு ஜாயின் பண்ணும்போது ஏற்ற இறக்கமே வராது. இதை முக்கியமாக கவனிக்கணும் நீங்கள். பாருங்க, இப்போ நான் அளவு எடுத்துட்டேன். இது ஏற்ற இறக்கத்துக்கான பகுதி. நீங்கள் கை ஜாயின் பண்ணும்போது கூட நீங்கள் ஏற்ற இறக்கம் எடுக்கலாம். முன்னாடியே வெட்டி வைக்க வேணாம். எடுத்துட்டு நம்ம ஆப்போசிட்டாக பார்த்துட்டு இப்படி வச்சு நீங்கள் பின் பண்ணிட்டு இந்த மாதிரி கரெக்டான அளவுகளை பார்த்துட்டு இந்த 1 இன்ச் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஏற்ற இறக்கம் நீங்கள் வெட்டிக்கலாம். இப்போ கை ஜாயின் பண்ணும்போது தான் நான் இப்போ தான் வெட்டினேன். வாங்க.